சொல்லட்டுங்களா?
சொல்லுங்க.
கும்ப உதயங்க.
என்னய்யா கரண்ட் கட்டா?
சொல்லுங்கய்யா.
கும்ப உதயங்கய்யா.
சரி
உதயத்தில் சூரியன்,
சரி
மகரம் கவிப்பு, மகரத்தில் செவ்வாய்,
சரி.
விருச்சிக குரு,
விருட்சத்துல குருவா? சரி.
துலாத்தில் புதன்.
துலாத்துல புதனா? துலாத்துல புதன்.
ஆமாங்க ஐயா.
ஆ.
சிம்மத்தில் சுக்கிரன்.
சிம்மத்துல சுக்கிரன். ஆ
ஆமாங்க ஐயா. கடகத்தில் சனி பகவான்,
ஆ.
ரிஷப ஆருடம் ரிஷபத்தில் சந்திரன்.
ரிஷபத்துல ஆருடமா?
ஆமாங்க ஐயா, சந்திரனும் அங்கேயே இருக்காரு.
சரி.
மேஷத்தில் பாம்புங்க ஐயா.
மேசத்துல பாம்பு. இப்ப பாருங்க,
அதாவது இவங்க கேட்ட நேரத்துக்கான 1 மணி 7 நிமிடங்களுக்கு கேட்ட நேரத்திற்கான ஜாமக்கோள் ஆருடங்க ஐயா, இது பிரசன்னங்க ஐயா.
பிரசன்னத்தை கேட்கும் போது உதயத்திலேயே வந்து யார் இருக்கா?
சூரியன் இருக்காருங்க ஐயா.
சூரியன் இருக்கு. இப்ப இவங்க கேட்கறது வந்து இப்ப சட்டம் படிக்கணும்னு சொல்றானா இல்லையா?
ஆமா, இன்ஜினியரிங் சட்டம் இது ரெண்டுல அப்படின்னு கேக்குறாங்க ஐயா.
செவ்வாய் வந்து இன்ஜினியரிங் வந்து கழிப்புல இருக்கான்னு பாருங்க.
அப்புறம் வந்து அவங்க வந்து ஆமாங்க ஐயா, செவ்வாய் வந்து கவிப்பு.
குரு வந்து 10ல இருக்காரா?
ஆமாங்க ஐயா.
1:30 மணினா 7 7,
அப்ப வந்து சட்டம் படிக்கிறதுக்கு தான் இவனுக்கு விருப்பம் இருக்கு.
உதயாதிபதி 6ல போய் மறையிறாரு ஐயா.
ஓகே, 6 to 7, 8, 9,
ஆறுங்கிறது வழக்கு தானே.
ஆமாங்க ஐயா.
அப்ப வழக்கு படிக்கிறதுக்கு தானே இவன் விருப்பப்படுறான்.
10, 11, 12, 13,
அதான் ஆமாங்க ஐயா,
அதைத்தான் படிக்க வைக்கணும்.
13, 14 இங்கே வருது.
கரெக்டுங்க ஐயா. அம்மா கேட்டுட்டு இருக்கீங்களா?
அம்மா ஜெயமணி அம்மா ரைட்.
கேட்டுட்டு இருக்கேங்க. கேட்டுட்டு இருக்கேங்கய்யா. அவன் அதாவது அப்பப்ப இன்ஜினியரிங் சேர்றேன், நான் லா அதாவது லா படிக்கிறேன் அப்படின்னு ரெண்டு மைண்டாவே இருக்காங்கய்யா. இப்ப பணத்தையும் போய் இன்ஜினியரிங் காலேஜ்ல கட்டிட்டு வந்துட்டான். வந்ததுக்கு அப்புறம் நான் லா படிக்கவா இன்ஜினியரிங் படிக்கவா, அப்படியே படிச்சாலும் இந்த காலேஜ்ல படிக்க மாட்டேன் அந்த மாதிரி சொல்லிட்டே இருக்காங்க. அப்ப என்ன படிக்க வைக்கலாம் அவனை?
படிக்கல. இப்போ அவன் வந்து ஒரு ஆசிரியர் தானே இருக்காரு.
ஆமாங்கய்யா.
அதனால வந்து இப்ப அவன் என்ன கிடைக்குதோ அதை போய் படிறான்னு சொல்லுங்க.
சரிங்க. வெளியூர்லயே படிக்க வைக்கலாமாங்கய்யா?
வெளியூர்ல படிக்க வைங்க. இப்ப அவனுக்கு வந்து கழிப்பு 12ஆம் இடத்துல தானே இருக்கு.
ஆமாங்கய்யா.
4ஆம் இடத்துல வந்து சந்திரன் இருக்காரு. அதனால படிக்க வைங்க, வெளியூரே படிக்க வைங்க.
வெளியூர்ல தான் படிக்க வைக்கணும். சரிங்கய்யா. அப்ப இன்ஜினியரிங்கே சேர்த்து விட்டுறலாமாங்கய்யா?
ஓ, ஜாமகிரகங்கள் இப்படி எல்லாம் போகுது.
அம்மா நீங்க ஏம்மா இவ்வளவு ஆச்சரியேஷன்ல இருக்கீங்க?
அவனுக்கு என்ன அங்க
வெளியூர் கேக்குறீங்க, லா படிக்க வைக்கலாமான்னு கேக்குறீங்க, அப்புறம் இன்ஜினியரிங்கிறீங்க, அப்புறம் அவர் ஏன் அவ்வளவு குழப்பத்துல இருக்க மாட்டாரு?
அவன் குழப்பத்திலே இருக்கான் பாருங்க.
கான்கிரீட்டா டெசிஷன் எடுங்க.
இல்லைங்க, அவன் போட்டு எங்களை கன்ஃபியூஸ் பண்ணிட்டே இருக்காங்கய்யா. அவன் அந்த பையன்.
அவங்க என்ன ஐயா என்ன சொல்றாங்க அதை கேட்டுக்கோங்க.
அவன் சரிங்கய்யா.
ஐயா அம்மா, இவனுக்கு வந்து சட்டம் இன்ஜினியரிங் நல்லா இல்லை,
சரி சரிங்க. சரிங்கய்யா.
அவனை வந்து சட்டம் படிக்கிறது சேர்த்து விடுங்கள்,
ஆ சரிங்கய்யா. சரிங்கய்யா.
பணம்
சரிங்கய்யா.
1:30 முதல் ஜாமம், 1:30 3
விரயமாகிறது
ஆ
3.
அப்படின்னு
சரிங்கய்யா. சரிங்கய்யா.
இன்ஜினியரிங் சேர்த்து விட்டாலும் படிக்க மாட்டான்.
ஓ சரிங்கய்யா. சரிங்கய்யா.
சரி
ரைட்,
நன்றிங்க. நன்றிங்க. நன்றிங்க.
சரி.
நன்றி நன்றி.
ஐயா கடைசியா நிறைவா அறிவழகன் ஆறுமுகம். நேரம் நிறைவடைய போகுது. இதுக்கு மேல யாரும் ஹேண்ட் ரைஸ் பண்ண வேண்டாம்.
சரி,
அறிவழகன் பிறகு சாந்தி கோபி செட்டிப்பாளையம். அம்மா கொஞ்சம் ஏர்லியரா ஹேண்ட் ரைஸ் பண்ணலாம் இல்லையா? சரி, right, okay. Arivazhagan sir, sir நீங்க அன்மியூட் பண்ணுங்க சார்.
ஆ எஸ் சார், வணக்கம் சார்.
ஓகே,
ஆ ஆ சார்
வணக்கம் வணக்கம்.
கேளுங்க வாங்க.
வணக்கம் சார். இன்றைக்கி இப்போ இந்த காலையில் 11:29க்கு ஒருத்தர் ஒரு கேள்வி கேட்டார். அவர் வந்து என்னென்னா, அவருக்கு வயசு வந்து 64 ஆகுது. அவர் ஒரு கம்பெனியில் வந்து அட்வைசராக இருக்கார்.
சரி
அவர் வந்து அந்த கம்பெனியில் விட்டுட்டு வேறு கம்பெனிக்கு முயற்சி பண்ணிகிட்ருக்காரு.
சரி.
அது ஒன்று கிடைச்சிருக்கு, வேறு ஒரு வேலை கிடைச்சிருக்கு. அந்த வேலைக்கு போனாக்கா நல்லா இருக்குமா அப்படின்னு கேட்குறாரு.
அவர் எந்த டயத்துக்கு கேட்டாரு
11:29ங்க ஐயா, இன்றைக்கி காலையில் 11:29.
ஐயா? அந்த 11:29க்கு ஒண்ணு போடுங்கய்யா.
அதான் ஐயா போட்டுறேங்க ஐயா.
ஆ.
ஐயா சொல்லட்டுங்களா ஐயா?
ஆ சொல்லுங்கய்யா.
தனுசு உதயம்ங்க ஐயா.
தனுசு உதயம்,
உதயத்தில் சுக்கிரன்,
உதயத்தில் சுக்கிரன்,
துலாத்தில் சனி பகவான் ஐயா.
ஆ சொல்லுங்க ஐயா.
ஆருடம்,
ஆருடம் வந்து கன்னிங்க ஐயா.
கன்னி ஆருடம்.
கன்னிலேயே அது ஆருடத்திலே சந்திரன் ஐயா. ஐயா சொல்லட்டுங்களா ஐயா? ஐயா.
இருங்க, ஐயா மறுபடியும் கிளியர் ஆயிருக்கு.
ஆ கட் ஆயிடுச்சு.
ராதாகிருஷ்ணன் சார் இணைப்புல இருங்க.
சரிங்க ஐயா, சரி சரி.
ஐயா ஜெய்பாபா ஐயா, உங்களுக்கு மறுபடியும் நெட்டு ஃப்ரீஸ் ஆயிருக்கு.
நான் உனக்கு தான் ஏதோ கேட்குறேன்னு நினைச்சேன் நான்.
நான் அந்த அம்மா கேள்வி கேட்டேன், அதுக்குள்ளே அந்த பதில் சொல் பண்ண வேண்டிய அவரோட இன்டர்நெட்டு கட் ஆகிடுச்சு. எல்லாரும் அவருக்காக வெயிட் பண்ணிட்டுருக்குறோம்.
ஆ சரி,
ஐயா சொல்லட்டுங்களா ஐயா?
சொல்லுங்க.
உதயம் வந்து தனுசுங்க ஐயா.
சரி
தனுசுல சுக்கிரங்க ஐயா.
சரி.
துலாத்தில் சனி,
துலாத்துல சனி. ஆ
கன்னி ஆருடம், கன்னியிலேயே சந்திரன்.
ஆ சரி.
கடக கவிப்பு, கடகத்துல கவிப்பிலேயே பாம்பு.
கடகத்துல பாம்பு கவிப்பு இருக்கு.
ஆமா, கவிப்பு இருக்குங்க ஐயா.
சரி.
மிதுனத்துல சூரியன் ஐயா,
ஆ
மேசத்தில்
மேஷத்தில் செவ்வாய், மீனத்தில் குருங்க
ஆ
குரு.
ஐயா.
சரி.
இவர் கேட்ட நேரத்துக்கு கௌரி இது வந்து அமிர்தமா வருதுங்க ஐயா.
அமிர்த கௌரிமா வருது இல்லையா?
அமிர்த கௌரிங்க ஐயா. ஆமா ஐயா,
அமிர்த கௌரி வருது. உதயத்திலேயே சுக்கிரன் இருக்காரு.
ஆமா ஐயா. புதன் வந்து உதயத்தை நோக்கி வராருங்க ஐயா.
உதயாதிபதி உதயத்தை நோக்கி புதன் வர்றாரு. உதயாதிபதி 4ல இருக்காரு இல்லையா?
ஆமாங்க ஐயா, உதயாதிபதி 4ல ஆட்சியா இருக்காரு.
ஒரு கேள்வி என்ன கேட்க சொல்ல கேளுங்க.
ஐயா கேள்வி என்னென்னா, அவர் வந்து ஒரு கம்பெனியிலிருந்து இன்னொரு கம்பெனிக்கு மாற்றுறதுக்கு வேலை கிடச்சிருக்கு. அந்த கம்பெனிக்கு போனால் சிறப்பாக இருக்குமா வேலை அப்படின்னு கேட்குறாரு.
இப்ப பாருங்க, உதய அமிர்த கௌரியில ஒரு கேள்வி கேட்கிறாரு.
ஆ
உதயத்துல சுக்கிரன் இருக்காரு, உதயத்தை நோக்கி புதனே வர்றாரு இல்லையா?
ஆமாங்க ஐயா.
அப்ப சிறப்பா தானே இருக்கும்.
ஆ சரிங்க ஐயா.
சிறப்பா இருக்குன்னு அர்த்தம்.
ஆ ஐயா, கவிப்பு வந்து 8ல் இருக்க, அங்கே பாம்பு வேறு இருக்குது அப்படின்னு என்ன ஐயா அர்த்தம்?
அதை பத்தி விட்டுருங்க.
ஆ
அது பாம்பு தானே கவுத்திருக்கு,
ஆ ஆமாம் ஆமாம்.
கவலைப்படாதியா.
ஆ okay okay.
ஏன்னா சூரியன் வந்து சனி வந்து உச்சத்துல இருக்காரா,
ஆ இருக்கார், உச்சத்தில் இருக்கார்.
அப்ப ஒரு போறது வந்து சிறப்பா தானே இருக்கும்
ஆ சரிங்க ஐயா. ஓகே ஓகே ஐயா.
அப்படின்னு எடுத்துக்கோ, அவ்வளவுதான்.
ஓகே ஐயா, நன்றி ஐயா.
இன்னொன்னு ஐயா, உதயாதிபதியே ஆட்சியில இருக்காருங்க ஐயா.
உதயாதிபதி நல்லா இருக்காரு.
ஆ
ஆட்சியில இருக்காரு.
நல்லா இருக்காரு, 4ஆம் இடத்துல இருக்காரு,
ஆ ஆமாங்க ஐயா.
நல்லா இருக்கு. அப்ப நல்ல இடத்துக்கு தான் போறாரு.
ஓகே ஓகே ஐயா, நன்றி ஐயா.
சரி
நன்றி ஐயா.
அறிவழகன் ஐயா நன்றி. அடுத்து நிறைவா இதுக்கு மேல அந்த நேரம் ஆயிடுது, அப்புறம் இணைப்பு கட்டாயிரும்.
சரி,
சாந்தி மேடம், அம்மா சாந்தி மேடம் நீங்க அன்மியூட் பண்ணிட்டு பேசலாம்.
நீ என்ன உனக்கு கேட்காம வேற யாருக்கோ கேக்குற?
ஐயா வணக்கங்க ஐயா.
வணக்கம்.
சார்
இல்லைம்மா, ஒருத்தன் வந்து என்கிட்ட
ஐயா
ராதாகிருஷ்ணன் சார்,
ஜாதகம் பார்த்து பணம் கொடுத்துட்டான்.
ஐயா.
நீங்க என்ன
அவன்
மிகவும் அருமையா
சாஃப்ட்வேர் யூஸ்
வந்து
இருந்துச்சுங்க ஐயா.
பண்றீங்கன்னு கேக்குறாங்க.
நான் அதெல்லாம் சொல்லிட்டேன், பணம் எல்லாம் சொல்லிட்டேன்.
ஐயா,
திரும்பவும் இன்னைக்கு காலையில் அவன் வந்து எனக்கு
நீங்க யூஸ் பண்ற சாஃப்ட்வேர் என்னன்னு கேக்குறாங்க, பெயர் கேக்குறாங்க.
ஸ்ரீஹரி ஜோதிட வித்யாலயத்தினுடைய சாஃப்ட்வேருங்க ஐயா.
எதிர்காலத்தில் வேலை எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் கேட்குறான் ஒரு கேள்வியை.
ரைட், ஓகே, நல்லது.
சரிங்க ஐயா, சரிங்க.
சரி சரி, ஆமா
அவன் ஜாதகத்தை நான் ஏற்கனவே பார்த்துட்டேன், எல்லாம் சொல்லிட்டேன்
ஐயா
சாந்தி அம்மா நீங்க
அவனுக்கு நல்லா தான் இருக்கும்.
வணக்கங்க ஐயா.
கேட்கலாம்.
அவன் பயமுறுத்துறா அவளை,
ஐயா வணக்கங்க ஐயா. இன்னைக்கு நீங்க வகுப்பு உங்களுக்கு ரொம்ப மிகவும் அருமையா இருந்ததுங்க ஐயா.
காலங்காலமாக பயமுறுத்திட்டே இருக்கிறா அவளை.
சொல்லுங்கம்மா.
ஐயா ஒண்ணும் இல்லைங்க ஐயா, இந்த நீங்க இன்னைக்கு கிளாஸ் எடுத்தது அப்படியே எங்களுக்கு யூடியூப்ல வருங்களாங்க ஐயா?
இவன் எனக்கு வந்து என்ன நடந்ததுன்னு நான் சொல்லலை, ஆனால் எனக்கு
அதான் ஐயா கிட்ட
வரும் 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 வரும்மா.
எதிர்காலத்தில் தொழில் எப்படி இருக்கும் அப்படின்னு அவன் கேள்வி கேட்குறான். இதே தான் கேட்குறான்.
ஐயா நீங்க பதில் சொல்லுங்க.
ஏன்னா முழுமையா கேட்க முடியாம போயிடுச்சுங்க.
சரி, ஆருடம் தான் போட்டு பார்க்கணும், வேறு வழி இல்லை. ஆருடம் உண்மை என்னன்றதான் சொல்லும்.
செஷன் லேட்டா வந்து கேட்டிருக்கீங்கன்னு அர்த்தம்.
அப்போ இது சிறப்பாக இருக்குது.
யூடியூப்ல வரும்.
ஆமாங்க.
யூடியூப் சம்பந்தமான விஷயங்கள் ஷேர் பண்ணுவோம்.
அதை வெரிஃபை பண்ணிக்கிறவங்களோட தவிர நம்ம சொல்கிறது வந்து
சரி, பாரதி வீடு வாங்கலாமா வேண்டாமான்னு ஒரு ஆருடம் போடுங்க.
லைவ் ரெக்கார்டிங்ல வராது. இது என்ன யூடியூப் அப்படிங்கிற
என்னங்க?
பாரதி வீட்டை வாங்கலாமா வேண்டாமான்னு.
விஷயத்த ஸ்டார் அகாடமியுடைய 5வது இது ஆண்டு விழா ஆகஸ்ட் 15 பூர்த்தி ஆகுது. அன்றைக்கு யூடியூப் சேனல் என்னன்னு அறிவிப்போம். ஸோ அது வரைக்கும் கொஞ்சம் காத்துருங்க. இது யூடியூப்ல வரும். ஓகே.
நன்றி, நன்றிங்க ஐயா, நன்றி.